உறவுகளுக்கு வணக்கம். அதாவது எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனங்கிறது போல எங்கு பிறப்பினும் தற்குறி தற்குறியே அப்படின்னு. தமிழனாவது அயல் தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு தமிழனுக்கு பிறக்கிறதுனால அது தமிழன் சொல்லலாம். ஆனா இந்த தற்குறி எப்படி அப்படின்னா, அயல் தேசத்தில் இருக்கக்கூடிய வேற ஒருவருக்கு பிறக்கக்கூடிய ஒரு பிள்ளையும் தற்குறியாக மாறப்படும். எப்படின்னு பார்த்தா, என்னைக்கு விஜயோட ரசிகனாக மாறுதோ, ரசிகராக மாறுதோ அன்னைக்கு தற்குறி. அதாவது முகநூல்ல யாரோ எழுதுனது நம்ம படித்தோம், சரியாக இருந்தது. உங்களுடைய ஆண் பிள்ளையை இழக்க வேணும் அப்படின்னா ஒரு உயர்தக ஒரு இருசக்கர வாகனத்தை வாங்கி கொடுங்க, உங்களோட ஆண் பிள்ளை இழந்துருவீங்க. உங்களுடைய பெண் பிள்ளையை இழக்க வேணும் அப்படின்னா ஒரு உயர்தக ஒரு கைபேசியை வாங்கி கொடுங்க, உங்களுடைய பெண் பிள்ளையை இழந்துருவீங்க. ஏன்னா சமூகம் அப்படி இருக்கு அப்படின்னு. அதுல கீழே ஒருத்தன் எழுதியிருக்கான், ரெண்டு பேர்த்தையுமே இழக்க வேணுமா, விஜய் ரசிகனா மாத்தி விடுங்க அப்படின்னு. எப்படி இருக்குது காலப்போக்குல இதுவும் உண்மை அப்படிங்கிறது போல இன்றைய சூழல் இருக்கு. நம்ம ஏன் இதெல்லாம் பேசுறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல மட்டும்தான் தற்கொலை இருக்குது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட முடியாது. அதை தாண்டி மலேசியால போய் ஒரு ஆடியோ லான்ச் பண்ணி குத்தாட்டம் போட்டாரே, அங்கேயும் தற்கொலைலாம் இருக்கு. அதுல ஒரு அம்மா என்ன இலவ சொல்லுதுன்னே தெரியல, எனக்கு புரியல, நீங்க பாருங்க,
அப்படி இருக்கு தளபதின்னு. வெறி ஆகுது எனக்கு. தளபதி மலேசியாக்கு வந்துட்டாரு. உண்மையா சொல்றேன், இந்த மாதிரியான ஃபீல்லாம் வந்து யாரெல்லாம் அவங்க அவங்க ரசிகர்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். எனக்கு அப்படிதான். ஐயோ, எனக்கு விஜய் என்ன நாளைக்கு கூத்து காட்ட போறாங்க தெரிஞ்சிருச்சு. அப்பதான் சண்டை வரும் ஸ்டேடியம்னுக்கு, ஏதாவது அடிச்சுக்கிறது, டிக்கெட் மிஸ் ஆயிட்டு டிக்கெட் என்ன பண்ணுங்கன்னு அழுவுறது நிறைய. அப்பதான் அங்கதான் டான்ஸ் ரெக்கார்ட் பண்ணுவோம். அப்புறம் பிஃபோர் ஆஃப்டர்னு பயங்கரமா, அப்புறம் குரல் டெஸ்டிங் வீடியோ பிஃபோர் ஆஃப்டர் அப்படின்னு. ஓ காட். அப்புறம் கியூல பிரச்சனை வரும், கியூ பண்றதுக்கு அதுல அடிச்சுக்கிறது, தள்ளுறது, முதுகுல குத்துறது எல்லாம் வரும். இதெல்லாம் தாங்கிக்குவோம். நாளைக்கு இருக்க அநியாயம் பாப்போம்.
பார்த்திருப்பீங்க. என்னத்துக்கு பேசுது, எதை பேசுது, கஞ்சா கஞ்சாவை போட்டுருச்சா இல்ல வேற எதையாவது சாப்பிட்டுருச்சா, ஒரு இலவும் தெரியாம என்ன இலவையாவது பேச வேண்டியது. ஏதோ முடிய விரிச்சு போட்டு அதே என்னமோ தலைவிரி கோலமா கத்தி கேவலப்படுத்தி, ஏற்கனவே இங்க திருத்தம் உள்ள இந்த அயோக்கிய பயலுல. ஏன்னா இவன் தான் இந்த முழுக்க முழுக்க விஜய் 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 விஜய்ன்னு திரியிறான். பைத்தியம் முடிச்சு பித்து புடிச்சு திரியிறான் போல வாயில பைத்தியத்துக்கு என்ன பேர் வரும்னா விஜய்னு வரும். அது போல திரிஞ்சு திரியிறான். இதுல பத்தாவதுக்கு அங்க இருக்க பைத்தியம் வேற உசுப்பு வேற விடுது, வர போறாரு மிரட்ட போறா அப்படிங்குது. என்ன செய்யுது, ஏன் அப்படி கத்துது? காட்டு காக்கோழி மாதிரி. காட்டு காக்கோழினா காட்டு கருங்கோழி, நீங்க தவறா நினைச்சுக்க கூடாது. அப்படி இந்த அம்மா கத்துது, என்ன எதுக்கு கத்துதுன்னே தெரியல. அப்ப எல்லா இடத்துலயும் தற்குறி இருக்காங்க. இதுல இன்னொரு இதையுமே நம்ம மோரல்ல படிச்சோம், விஜய் மட்டும் இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டுல இவ்வளவு தற்குறி இருக்காங்க நம்ம தெரியாம போயிருக்கணும். இப்ப தமிழ்நாட்டை தாண்டி தற்குறி இல்லாம இருக்குங்கிறது நமக்கு தெரியாம போயிருக்கும். அது விஜய் செய்த ஒரு புண்ணியம் என்ன அப்படின்னா, அரசியல்ல குதிக்கிறேன்னு குதிச்சாப்புல, அது மூலியமா நிறைய தெரியுது. இன்னைக்கு கூட நம்ம நிறைய செய்திகளை பார்த்தோம். ஒரு வட மாநில ஒருவரை சின்ன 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 பசங்க அப்படி முறுக்குனா எலும்பு உடஞ்சு போயிடும் நாய் உக்காந்து வெட்டு குத்துன்னு சொல்லி திரியிறாங்க. இதெல்லாம் யாரை பார்த்து நினைக்கிறீங்க? ஆயிரம் தான் திமுக காரன் இப்படி நாசமாக்கி வச்சிருக்கான் அப்படின்னாலும், திமுக நாசமாக்கி வச்சிருக்கு அப்படின்னாலும் சட்டம் ஒழுங்க இது போல விஜய் வந்து படம் எடுக்கிறது, சிகரெட்டை பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இப்படிலாம் நாசம் பண்ணி அவர் கிரியேட்டை கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாப்ல. அதனாலதான் இந்த குட்டி குஞ்சானுங்கள்லாம் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கான். இது திராவிடம் புடுங்கிய புடுங்கு, 50 ஆண்டு காலமா நாங்க பெருசா புடுங்கிருக்கோம் அப்படின்னு சொல்லி இவங்க வேற பத்தாதுக்கு ஊதுகோல் போல நாங்க செஞ்சிருக்கோம் வச்சிருக்கோம். உங்க செஞ்ச லட்சணத்தை எதிர வச்சு தேக்கன்னு தெரியல. அவ்வளவு கோவமா வராத, செத்தே போயிடுவான் போலதான், அது மாதிரி கிடக்குறான். அதாவது தமிழனுக்கு தமிழன் அடிச்சா மட்டும் தான் கேட்போம் அப்படின்னு இல்லை, தமிழ்நாட்டுல இப்படி தற்குறி இருக்கு, இப்படி கேவலமான வேலை செய்யற செத்தணும், கொன்னுடணுங்கிறேன். பிஞ்சில இது விளங்கவே விளங்காது, கொன்னுரு எதுக்குங்கிற. இப்படி ஒரு பாவ செயல் அதை பார்க்க முடியுதா? வெட்டு வெட்டு வெட்டி தெரியுது நாய். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? இது போல சினிமா கூத்தாடி தான். சரி, இதை விடுங்க, இது வேற வழியே இல்லை. இதை வந்து திமுக அப்படியே நம்பி நிமித்திரும், கிடப்பாறையை கொடுத்து நிமித்திரும், நிமித்தட்டும். அதே போல கரூர்ல 41 பேர் இறந்து போனாங்க நம்ம ஆட்கள், உங்க எல்லோருக்குமே தெரியும். அதுக்கு ஐயா எப்படி பிடரியில இருக்கக்கூடிய அந்த மண்ணு மண்டையில வந்து உழுவுற மாதிரி பின்னங்கால் பிடரில அடிக்க அப்படி ஓடுவது போல ஓடிவிட்டு மக்களுக்கு ஒண்ணு வாங்க நான் வந்து புடுங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப டைலாக் பேசுறாரு. ஓலா கதை விட்டு டைலாக். அந்த பேசின இவரு 41 பேர் செத்து 3 மாசம் கூட ஆகல. ஐயா குத்தாட்டம் பாத்தீங்களா இல்லையா? அந்த புள்ள பிஞ்சு புள்ள செத்து போச்சுன்னா கத்துனதையும் நான் பேசுறதுக்கு முன்னாடி இதை பாருங்க, உங்களுக்கு புரியும். பார்த்திருப்பீங்க. இப்ப என்னடா அது, அதுக்குன்னு துக்கம் நடந்துச்சுன்னா துக்கத்திலே தான் இருக்கணுமா, நாங்க மகிழ்ச்சியில வரக்கூடாதா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது.
என்னதான் இருந்தாலும் அந்த இழப்புக்கு இதுவரைக்கும் உளமாற என்னதான் நானும் காரணம் சொல்ல முடியாத உங்களோட உசை இன்னைக்கு ஆட்டம் ஆட்டம் ஆடினா எவ்வளவு ஒரு வேதனையா இருக்கும். ஆனா இது புரியாது அவர்களுக்கு, புரியாது. அவர்களுக்கு பணம் கண்ணை மறைத்து விட்டது. 20 லட்சம் ரூபாய் தூக்கி அப்படி விட்டு எறிஞ்சிட்டார்ல, அதனால வந்து அப்படியே கண்ணு தெரியாது. அது இல்லாம அவங்களா தேச போருக்கு போய் இறந்து போயிருக்காங்க. பார்த்தா அரசு வேற ஒரு 10 லட்ச ரூபாய் அறிவிச்சிருச்சுல, அதனால இவங்களுக்கு தெரியாது. மத்திய அரசு வேற ஒரு 5 லட்ச ரூபாய் அறிவிச்சிருச்சுல, அதனால இவங்களுக்கு தெரியாது. சாராயம் குடிச்சு இப்படி நடிகரை பார்த்து நாசமா போய் செத்து போனாலும் பணம் உண்டு. போர்ல வீரம் அடைந்தவனுக்கு வராது, இழுக்கரிசி கிடப்பாங்க. இதெல்லாம் எங்க கொண்டு போய் சொல்லி அழுகுறதுன்னு தெரியல. அது போல இந்த நாடு நாசமா போய் கொண்டிருக்கு. ஆட்சியாளர்கள் சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். அதாவது இவங்களை திருத்தவே முடியாது. எப்படி ஒரு கேவலமான வேலையை இவங்க தொடர்ச்சியா செய்யறாங்க அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். வேற வழியே கிடையாது. செத்து போனால அந்த மனநிலைமை எப்படி இருக்கும்? நீ வந்து உளமாற நீ 20 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்தா என்ன வேணாலும் புடிங்கிடலாங்கிற மாதிரி பேசக்கூடாது மிஸ்டர் விஜய். நீங்க பேசணும் மனமாற உளமாற நானும் காரணம் அப்படின்னு நீங்க சொல்லணும். நானும் காரணம் சொல்லணும். அதுவும் பொது வெளியில சொல்லியிருக்கணும். தனியா ரூம் போட்டு காலை நக்கி அப்படின்னு நோண்டி விடுறதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. பொது இடத்துல நடந்துச்சு, புறம்போக்கு நாயே சொல்லு, பொது இடத்துல நடந்துச்சு. அப்ப நீ என்ன பேசணும்? ஒரு செய்தியாளர் சந்திப்புல இல்ல உன்னுடைய தனிப்பட்ட முறையில எப்பயுமே வந்து நீ பெரிய பெரிய புடுங்கி மாதிரி வந்து கையை கட்டுறது காலை கட்டுறது ஒரு டைலாக் போட்டு பேசுவிய, அது போல பேசி விட்டு தொலைய வேண்டியதானே. இவங்க குத்தாட்டம் இங்கிட்டு நல்லா பாத்துங்க, 41 பேர் செத்து போனது. அங்க காசை வாங்கிட்டு மனித மாண்புடா தெரியாத தாய் தற்குறி தாய்மார்கள், நாசமா போன நாய்மார்கள் இருக்க ஒரு ஒரு பக்கம். இவன் இங்கிட்ட சனநாயகர் ரிலீஸ்ல இவன் ஒரு ஆட்டம் குத்தாட்டம். அவங்க அம்மா நாளைக்கு முதலமைச்சரா நொட்ட போறீங்கன்னு அந்த அம்மா வேற மேடையில ஒரு பாட்டு. அங்கிட்டு புசியும் அந்த இருக்கக்கூடிய ஆதவும் நேரடியா டெல்லிக்கு போயிட்டு தாமரை மலர கண்கள்ல வந்து வராதுங்க சிபிஐ விசாரணையை முடிச்சு கொண்டு. இதெல்லாம் எங்க கொண்டு போய் எப்படி நம்ம பேசுறதுன்னு தெரியல. வெக்கமா இல்ல? இவங்க கட்டுப்பாடு எப்படின்னா, மலேசியா போலீஸ் சொல்லிருச்சு கொடி காட்டக்கூடாது, கொடி காட்டணும் கைது பண்ணிட்டாங்க. அது மட்டும் அல்லாது அந்த மஞ்சள் சோப்பு நிறங்களே இருக்கக்கூடாது, சரி எல்லாம் இருக்கக்கூடாது. ஆனா இவங்க லைட்டு கொடுப்பாங்களாம், அப்படிதான் இருக்கக்கூடாது. இப்படி இவங்க அரசியலே பேசக்கூடாது, ஆனா நாளைக்கு சிஎம்மா நொட்டுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம் இவங்க அம்மா. என்ன சொல்றாங்க பாருங்க. தமிழ்நாட்டை தான் நாசமாக்குறீங்க, கொஞ்சம் நெஞ்சமாவது மலேசியால கொஞ்சம் நல்லா இருக்கு, சட்டம் ஒழுங்கா இருக்குங்கிறாங்க, அங்கேயும் போய் நாசம் பண்ணிடாத. இதுக்கு என்னமோ வந்து நீங்க எவ்வளவு சொன்னாலும் அழுவ மாட்டேன், ஃபீல் பண்ண மாட்டேன் அப்படின்னு. இவங்க எதுக்கு அழுகணும்னு தெரியல. விஜய் பார்க்கவே மாட்டீங்களா? நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சின்ன சின்ன பிள்ளைகள் கெட்டு போக காரணமா இருந்தது யாருன்னா இந்த விஜய். படத்துல வரக்கூடிய அந்த நீங்க வைக்கக்கூடிய அந்த பேச்சுகள், நீங்க நடந்துக்கக்கூடிய விதங்கள், நீ அடிக்கக்கூடிய மது, சிகரெட்டு, புகையிலை, இதெல்லாம் இவன் பயன்படுத்துறான். பயன்படுத்தி நாசம். ஒன்னே ஒரு ரோல் மாடல் எடுத்துக்கிறான்ல, அதனால இவன் நேசமா போறான். இதெல்லாம் நம்ம திருத்தணும். திருத்தணும்னா வேற வழியில இப்படி இருக்கக்கூடியவங்கள்ட்ட போய் பூரா பயலும் பைத்தியமா இருக்கவன்ட்ட போய் தமிழ் தேசியம், தமிழர்களுக்காக, தமிழுக்காக உயிரிட்டவர்கள், தமிழர்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படி இப்படி நம்ம நிறைய சொல்லி இந்த மண்ணும் மக்களும் இப்படி இருக்கணும், மண்ணின் வளம் இப்படி, இந்த நாட்டின் நலன் இப்படி, இப்படிதான் நம்ம ஆளணும் அப்படின்னு இவங்கள்ட்ட போய் போதிச்சா என்ன நினைக்கிறீங்க? இந்த நேற்று தேப்ப ஒருத்தன் பேசினால அது போல மனோஜ் போல நிறைய நாய்கள் தான் ஊடுருவி வரும். ஒண்ணு பெரியாரிஸ்டா இருக்காங்க அப்படின்னா ஈவேரா நாய், எப்படி சொல்றது, ஈவேராரிஸ்டுகளா இருக்காங்க. எப்படின்னா அந்த கள்ளக்காதல் புரிந்து என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அது ஒரு கும்பல். இன்னொன்னு போதை, விஜயை பார்த்துட்டு போதையில ஒரு கும்பல். இவங்களை வச்சுக்கிட்டு நல்லா வந்து ஒரு ஆட்டம் ஆடுது இந்த திராவிட அரசு. இதுதான் தமிழ்நாட்டோட நிலைமை. இவங்கள்ட்ட போயிட்டு நம்ம திருத்துறதுக்கு கடமைப்படுறோம். நீர், நிலம், சோறு, அது இதுன்னு நம்ம பேசுறோம். ஒன்னும் எடுபடல, படவும் படாது. நம்ம அதையும் மீறி கத்துறோம். அப்படி ஏன் அப்படின்னா அறிவார்ந்த அந்த தமிழ் சமூகம் கண்டிப்பாக புரிந்து கொள்ளும். கண்டிப்பா புரிந்து, இவனை திருத்த முடியாது, இவனுக்கு கீழே இருக்கானா ஒருத்தன், அவனை திருத்த முடியும். ஆனா அந்த வேலையும் செய்ய விடாம இந்த நாய் வந்து நிக்குதே அப்படின்னா என்ன செய்ய முடியும்? என்னோட கணவன் நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துவாரு, மனைவி நான் விஜய்க்கு தான், இல்ல டைவர்ஸ் பண்ணிடுவேன். நான் சொல்லல, பாருங்க,
அவருக்கு வந்து சீமான் தான் பிடிக்கும். நான் எங்க ஹஸ்பண்டுக்கு நான் சொல்லிட்டேன், சீமான் கீமன் போட்டேன்னா அவ்வளவுதான், அவ்வளவுதான், நான் டைவர்ஸ் வாங்கிட்டு போய். எங்களுக்கு விஜய் தளபதி வரணும். இந்த வருஷம் இல்ல, எந்த வருஷம் இல்ல, இனிமேல் ஆட்சி யாருமே கிடையாது. எங்க தளபதி மட்டும்தான், டிவிக்கே மட்டும்தான். யார் வந்தாலும் சரிண்ணா, ஆஹா, யாருமே கிட்ட கூட நெருங்க முடியாது. எங்க தளபதி கிட்ட கிட்ட கூட நெருங்க முடியாது, தெரியுங்களா?
பார்த்திருப்பீங்க. இப்படிப்பட்ட பெண்கள் இருக்கையில நாடு எப்படி நலமாக இருக்கும்? பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லை அண்ணன் சீமான் முழங்குறாரு. ஆனா இந்த பெண் விடுதலையே தேவையில்லை, நான் இப்படியே நாசமா போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்தினா நான் டைவர்ஸ் பண்ணிட்டு என் வாழ்க்கையை தொலைச்சிருவேன்னு ஏதோ ஒரு நடிகருக்காக கட்டுன கணவனை விட்டுட்டு போறேங்கிறாளே, உருப்பிடுவாளா சொல்லுங்க? இந்த நாடு உருப்பிடுமா? அந்த பெண் உருப்படாதா இந்த நாடு எப்படி உருப்படும் அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? நம்ம கோவப்படல, அவளா இவளா நீங்க எல்லாம் பேசக்கூடாது. அவளா இவளான்னு பேசுறது நம்ம இந்த பிராமின்ஸ் பேசுவாங்களே, அவாக்களா அவள் செய்வாளா அவள் அப்படிங்கிற உரிமையில பேசுறோம். உடனே கிளம்பிடுவாங்க, அவள் இவன் சொல்ல நீ யாரா அப்படின்னு. நான் பேசுவேன்டா, பேசுவேன். ஏன்? வலி வலி இருக்கு, இந்த நாடு நாசமா போயிட்டு இருக்கே அப்படிங்கிற வலி இருக்கு. உளமாற அந்த பெண் பேசியது சரின்னு எந்த நல்ல ஆட்டாளுக்கு அப்புறம் போறதா சொல்ல சொல்லு, அது யாரா வேணா இருக்கட்டும் சொல்ல சொல்லு.
கட்டிய மணவன் மனைவி தேவையில்லைங்கிறாங்க, கட்டி பெத்த பிள்ளைகள் தேவையில்லைங்கிறாங்க. இவங்க என்னடா என்னடா ஒழுங்கு, என்னடா நாடு இது அப்படிங்கிற கேள்வி இருக்குமா இருக்காதா? ஏதோ ஒரு கூத்தாடி நடிகன் அவன் அவன் பாட்டுக்கு யார் யார் கூட கூத்தாடிட்டு இருக்கான். விஜய் உனக்காக விஜய் ஒரு நாயும் வருத்தப்படாது. விஜய்க்காக வந்து இந்த நாய்ங்க தான் வருத்தப்படுமே தவிர விஜய் வந்து ஒருபோதும் இந்த நாய்களுக்காக வருத்தப்பட மாட்டாரு. ஆனா திரிசா வீட்டு நாய்க்காக வருத்தப்படுவாரு. திரிசா வீட்டு நாய்க்கு சுளுக்கு வந்துச்சுன்னா வாயிலும் கையிலுமே இருப்பாரு அவரு. இதெல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அரசியல் பேச பாருங்க, அரசியலை உற்று நோக்குங்க. திரும்ப திரும்ப ஒரு அதாவது ரசிக மனப்போதை எல்லோருக்குமே இருக்கும். அதை தாண்டி திரையில் நடிப்பதையே தரையில் வந்து ஆளுவதற்கு தகுதி அப்படின்னா அது சரியல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு நடிகனா இருக்கக்கூடியவன் எப்படி நாசமா போவான்னு உனக்கு நல்லா தெரியும். அதாவது நிறைய பேர் நல்லவர்கள் இருக்காங்க, அவர்கள்ட்ட நம்ம வரவே இல்லை. இவர் நாசமா போனவர் அல்ல, நாசமாக ஆக்கப்பட்டவர்கள் தமிழர்களை செஞ்சிருக்காரு இந்த வேலையை. நான் உளமாற சொல்லுவேன், பெண் பிள்ளைகள் நாசக்கட்டு சீர்கட்டு எக்ஸாம விட்டுட்டு எனக்கு விசை முக்கியம் வந்து நிக்குது. என்ன அறிவுரை சொல்ல போறாரு சொல்லுங்க? வேலையை 2000 சம்பளத்தை விட்டு வந்து நிக்கிறேன், நான் தற்கூரியா அப்படின்னு கேட்கிறான். ஏண்டா தற்கூரி தாயொலி, எதுக்காக வந்து நின்ன? அவர் என்ன மண் விடுதலைக்காக நிக்கிறாரா சொல்லுடா, இல்ல பெண் விடுதலைக்காக நிக்கிறாரா? 100 கோடி படத்துல நடிக்கிறாரு, இன்கம் வருது, வருமானம் வருது, 100 கோடி வேணான்ட்டு தெருகோடியில் நிக்க வரல, முதலமைச்சராகி 1000 கோடி எப்படி ஆட்டையை போலான்ட்டு தான் வராரு. ஒரு அளவும் தெரியாம எதையாவது பேச வேண்டியது. அப்ப நமக்கு உச்சத்துல வரம்புல கோவம் ஏழுமா ஏழாதா? இதான் கேள்வி. இவங்களை திருத்த முடியாது, நாய் வாழ நிறுத்த முடியாது, தற்கூரியை திருத்த முடியாதுங்கிறது அப்படியே சரித்திர உண்மை, தரித்திர உண்மை, வேற வழியே கிடையாது. இந்த நாடு நலமாக இருக்க வேண்டும் எனில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் உங்களுக்கு பிணி எப்படி போகணும் அப்படின்னா நீங்க மருத்துவர் அணுகி மாத்திரைகளை உட்கொள்கிறீர்களோ மருந்தை உட்கொள்கிறீர்களோ அதே போல இந்த தமிழ்நாட்டோட பிணி போகணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணு, சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தினாதான் இந்த நாடு நலம் பெறும். இதை மாற்றி நீ வேறொருவருக்கு நீ வாக்கு செலுத்தினா மீண்டும் உன்னோட சேர்ந்து கத்திக்கொண்டு சுடுகாட்டுக்கு வர நாங்க தயார். ஆனால் எதிர்கால தலைமுறை, எதிர்கால தமிழ்நாடு சுடுகாடாக போய்விடுமே, அதை எப்படி யார் காப்பாற்றுவாருங்கிற கேள்விக்கு பதில சொல்லிட்டு உங்களுடைய வாக்கை செலுத்துங்க. மீண்டும் சொல்றேன், சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்தை நீங்க வாக்கு செலுத்துறது எதுக்கு அப்படின்னா, உங்கள்ட்ட வாக்கு பிச்சை கேட்கல, எதிர்கால தலைமுறையோட வாழ்க்கையை பிச்சை கேட்கிறோம். அதை கருத்துல கொண்டுட்டு நீங்க செயல்படுவீங்கிற நம்பிக்கையில் இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.